ஓம் மூல கணபதியே காப்பு. ஓம் அமரகவி சித்தேஸ்வரர் பாதம் துணை. சென்னை திருவல்லிக்கேணி சித்த யோக ஆய்வு மையத்திலிருந்து Prabhodaran Sukumaran பேசுகிறேன். நம் குழுவில் உள்ள ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். The Advaita philosophy of Sri Adi Shankara என்கின்ற ஆங்கில நூலில் இருந்து அதன் tamil விரிவுரையை நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். போன பதிவில் அமரகவி அந்த அந்தர்முக திருஷ்டி அப்படின்றத பற்றி ஒரு அருமையான விளக்கத்தை கொடுத்திருந்தார். அதாவது பொதுவாக மனிதனுடைய கண்கள் மண்ணுலக வாழ்க்கையை சுற்றி பார்க்கறதுல தான் அதுக்கு ஆர்வம் ஜாஸ்தியாக இருக்குது. அதுதான் பிரகிருதி ஞானம் சொல்லுவாங்க. வெளியில் இருக்கிற புற விஷயங்கள் மேலே கவனத்தை செலுத்தி அதுலேயே அவனுடைய புத்தியை ஓட ஓடுறது, அதுதான் அட்ராக்ஷன் ஜாஸ்தி மனிதனுக்கு. அந்த ஜடத்தின் மேலே இருக்கிற கவர்ச்சினால தான் இந்த வெளி உலகத்தை என்னென்னமோ இருக்கிறது பார்த்து அவன் பிரமிச்சு போய் நிற்கிறான். மலையை பார்க்குறான், அருவியை பார்க்குறான், ஆறை பார்க்குறான், கடலை பார்க்குறான், நதியை பார்க்குறான், விலங்கினங்களை பார்க்குறான், விதவிதமாக இருக்குது. இதெல்லாம் அவனுக்கு ஒரு பேராச்சரியத்தை கொடுக்குது. இதெல்லாம் ஜடத்தினுடைய பல்வேறு வெளிப்பாடுகள். எத்தனையோ வகையான பறவை இனங்கள் இருக்குது, மீன் இனங்கள் இருக்குது, வண்ணத்து பூச்சிகள் இருக்குது, விதவிதமான பூக்கள் இருக்குது. இப்படி அவனுடைய மனமானது பகிர் ஞானத்திலே கவரப்பட்டு குறிப்பாக இந்த புலன்கள் வழியாக அவன் அறிவு காண்றான். பார்வை, வெளிப்பார்வையின் சலனத்தின் வழியாக அவன் அறிவு காண்பது எல்லாமே பூலோக ஞானத்துக்குரிய விஷயங்களாக தான் இருக்கிறது. புரியுங்களா? அது பயன் தராதுப்பா. அது மட்டும் இல்லைப்பா, அதிலே அவன் ஆராய்ச்சியும் பண்ணுறான். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த விஞ்ஞானிகள்லாம் பார்த்தீங்கன்னா இதை தான் ஆராய்ச்சி பண்ணின்னு உட்காந்துருக்கான். கல்லை ஆராய்ச்சி பண்ணுறான், மண்ணை ஆராய்ச்சி பண்ணுறான், இல்லை என்னென்னமோ ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறான். இப்போது இது அவனுடைய மனமானது அந்த வெளி உலக வாழ்க்கையிலேயே முழுமையாக கவரப்பட்டு புத்தி அதிலேயே ஓன்று கிடக்கிற அளவுக்கு போயிடுது. யோகம் என்னப்பா சொல்லுதுன்னா, இந்த வெளியில பாயக்கூடிய பார்வையினுடைய சலனத்தை உள்நோக்கி திருப்பணும். அந்தர்முகம்ன்றதான் பகிர்முகம், அந்தர்முகம். அந்தர்முகம்னா மனதுடைய உள்நோக்கி பார்வை. அங்க அப்படிப்பட்ட அந்த உள்நோக்கி பார்க்கும் பார்வைக்கு அறிவு காண்ற சக்தியும் இருக்கு. இது வெளியில திருப்பினா பூலோக ஞானம், உள்நோக்கி பாய்ந்தா பிரபஞ்சத்துக்குரிய பிரம்ம ஞானம். இதுதான் வித்தியாசம். வெளிநோக்கி கண்கள், மனிதனுடைய வெளிப்பார்வையுடைய சலனம் வெளிநோக்கி பாய்ந்தால் அது பூலோக ஞானம். அதே அந்த கண்களுடைய காட்சிகளானது உள்நோக்கி பாய்ந்தா அது நம்ம பிரபஞ்சத்துக்குரிய பிரம்ம ஞானம்.
அங்கதான் பேரறிவுக்குரிய நிலைகள்லாம் உதயமாகுது. நீ மனதை வந்து உள்நோக்கி திருப்ப வேண்டும். அப்படி உள்நோக்கி திருப்பும் போது என்னப்பா ஆகும்னா, அங்கதான்ப்பா உடலும் உயிரும் இணைகிறது அப்படின்னு சொல்ல. அதான் மிட் பாயிண்ட். அந்த ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று விரோதம் இல்லாமல் அங்கதான் உடலும் உயிரும் சந்தித்து கொள்கின்றது. இப்போ எப்படிப்பா இருக்குன்னா, உயிர் வெளியில் ஓடி போயிடுது. மனிதனுடைய உயிரானது மேனிக்கு வெளியில தள்ளப்பட்டு விடுகிறது. உயிர் உடல்ல கிடையாது. உயிரும் உடலும் மனிதனுக்கு இணையறதே கிடையாது. உயிர் இருக்கே தவிர ரெண்டும் இணையறது கிடையாது. இது நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன். மனிதனுடைய உயிரானது மேனிக்கு வெளியில தான் இருக்கு. அப்போ உடலுக்குள்ள என்ன சார் இருக்குன்னா, எல்லாம் எலும்பு, நரம்பு, ரத்தம், மாமிசம் இதான்ப்பா உட்காந்துருக்கு உள்ள. ஏன்னா உயிர் மூச்சு மின்னல் போல பாய்கிறது, பாய்ந்து வெளியில ஓடி வந்துடுது. கண்ணு மேய்க்கிற நேரத்தில் அது வெளியில தான் அதுக்கு சுத்தின்னு இருக்கு. இரவு ஒடுங்குது, ஆனா தூங்கிடுற நீ, புரியுதுங்களா? இப்படி தான் இருக்கு. அப்போ இந்த உடலும் உயிரும் ஒரு சந்தித்து கொள்கிற இடம் இருக்கு. ஒண்ணுக்கு ஒன்று விரோதம் இல்லாம அனுசரணையா இருக்கக்கூடிய ஒரே இடம் எதுப்பான்னா அந்த இடம் தான்ப்பா யோகம் சொல்றது. அதுதான் வந்து அந்தர்முக திருஷ்டி, மனதை வந்து உள்நோக்கி திருப்புறது, அகக்கண் தோற்றம், பிரபஞ்சத்தையே பார்க்கக்கூடிய சக்தி அப்படிப்பட்ட அந்த தெய்வீக நிலையில வந்துடுது அப்படின்றது தான் போன பகுதியில் அமர்கவி சொல்றார். இதுக்கு வந்து நாலு இந்த இந்த அது என்னப்பான்னா, முக்கியமா அந்த விதியினுடைய போராட்டம் வந்து அழுத்தப்பட வேண்டும், அல்லது அதனுடைய செயல்கள் அனைத்தும் மூழ்கடிக்கப்பட வேண்டும். புரியுங்களா? அதுக்கு வந்து 4 கார்னர், 4 முனைகள் இருக்கிறது. அந்த 4 முனைகளினுடைய அடிப்படையில விதியினுடைய செயல்கள் அனைத்தும் மூழ்கடிக்கப்பட வேண்டும். அப்படி விதியினுடைய செயல்கள் அனைத்தும் மூழ்கடிக்கப்பட்டால், புரியுங்களா, அப்போ அது பேரறிவுக்குரிய நிலைகளுக்கு கொண்டு போயிடும். அந்த இடத்துல தான்ப்பா உயிரும் உடலும் ஒன்றுக்கு ஒன்று விரோதம் இல்லாம ஒரு நேர்கோட்டில் இரண்டும் சந்தித்துக் கொள்கின்றது. பகல் பொழுது விழிப்புனா மனதுக்கு உடல் இருக்கு, உடலும் உயிரும் சந்திக்கிறது கிடையாது. ஏன்னா உயிர் வந்து வெளியில ஓடி போயிடுது, அது புத்தியா போயிடுது, புலனறிவா போயிடுது. அப்போ புலனறிவாக போகும்போது நீ ஆராய்ச்சி தான் பண்ணணும், ஏன் எதுக்கு எப்படி இப்படின்னு நீ கேள்வி கேட்டுனே போக வேண்டியது தான். அதுக்கெல்லாம் நீ தீர்மானமான விடையெல்லாம் நீ கண்டுபிடிச்சு சொல்ல முடியாது. அதே நீ மனதுடைய அதிசூஷ்ம நிலைக்குள்ள போயிட்டா இந்த பிரபஞ்சத்தில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் நீ தீர்மானமா விடையை கண்டுபிடிச்சிடலாம்பா.
அதுதான் அங்கே பெரிய வித்தியாசன்றது தான். சரி, இப்போது இந்த ஃபேட் சப்மர்ஜிடுன்றது அது மூன்றும் மூழ்கடிக்கப்பட்டு. எப்படிப்பா நீ விதியை மூழ்கடிப்ப? ஏன்னா மனிதனுடைய வாழ்க்கையை போன 3 பதிவில் நம்ம என்ன பார்த்தோம்? கர்ம வினை பயன்களை சார்ந்து இருக்குது அப்படின்றத பார்த்தோம். அந்த கர்ம வினைகளை பயன்களை தாண்டறதுக்கு நீ என்னென்ன பண்ணணும் அப்படின்ற சில அடிப்படை விஷயங்களை அமர்கவி போன பதிவில் அருமையாக தெளிவுபடுத்தியிருந்தார். இப்போ என்ன சொல்கிறாரு, அதே அந்த நீ அந்த பயிற்சிகள்லாம் நீ சரியாக செஞ்சுன்னு வந்தால் அந்த விதியினுடைய 4 முனைகளும் மூழ்கடிக்கப்பட்டுவிடும். ஸோ அதில் முதல்ல வரக்கூடியது என்னப்பான்னு கேட்டிங்கன்னா, அதுதான் சப்த தாது அண்ட் சப்தஸ்வரா மெயின்டெனிங் ஈக்குபிலிரியம். அது நம்ம உடலில் 7 வகையான தாதுக்கள் இருக்குது. அது அது இஷ்டத்துக்கு அது ஓடின்னு கிடக்கு. அதுதான் உன்னுடைய உடம்புல பிளட் செல்ஸாக இருக்குது, அதாவது பாடி செல்ஸுன்னுவாங்க. உடலில் இருக்கக்கூடிய கோடான கோடிக்கணக்கான ஜடத்தினுடைய அணுவின் மூலக்கூறுகள் அது ஒரு பக்கம் தர தர தரன்னு ஓடின்னு இருக்கு. அதுதான் சப்த தாதுவாக இருக்குது. அப்புறம் இன்னொரு புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மனிதன் உடலில் அதாவது மூளையின் செல்கள், அது அவை அனைத்தும் சுரங்கள். அது வந்து ஒரு என்ன சொல்றது, இசை பெரிய ராகங்கள் வழியாக அது உடல் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தப்படுது. இப்போது இந்த விதியினுடைய செயல்கள் மூழ்கடிக்கப்படும் பொழுது சப்த தாதுக்களும் சப்த சுரங்களும் ஒன்றுக்கொன்று விரோதம் இல்லாமல் சரிசமமான நிலையில் சந்தித்துக் கொள்கின்றன. இதுதான் முதல் கார்னர், ஃபர்ஸ்ட் கார்னர். இதை நீ எடுத்துட்டனா விதியை மூழ்கடிச்சிடலாம். சப்த தாதுவும் சப்த சுரங்களும் இணையணும். அதாவது மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய பிரெயின் செல்ஸும் உடம்புல இருக்கக்கூடிய பாடி செல்ஸ், மூளையில் இருக்கக்கூடியது பிரெயின் செல்ஸு, மனிதனுடைய ஸ்தூல உடலில் இருக்கிறது பாடி செல்ஸு, இவை இரண்டுமே இணைவது இல்லை, ஒன்றுக்கொன்று விரோதமாக தான் இருக்குது. எப்போ இது ரெண்டும் ஒன்றுக்கொன்று விரோதம் இல்லாமல் ஒரே நேர்கோட்டை சந்தித்துக் கொள்கின்றதோ அப்போது விதியின் வசம் இருக்கக்கூடிய 4 மூலைகளில் 4 திசைகளில் முதல் திசையை நீ வெற்றி கண்டு விட்டாய். சரி, இப்போ இரண்டாவது கார்னர், இரண்டாவது முனை என்பது எங்கே இருக்குன்னு சொல்றார். தசவாயு கட் அவுட் ஆஃப் ஆக்ஷன். நம்ம உடம்புல வந்து நம்ம பார்த்தோம், வாயுக்கள் 10 விதமான வாயுக்கள் இருக்கு. அவைதான் 10 விதமான தொழில் பிராணன்களாக உடம்புல அறியப்படுகிறது. அவை உடல் இயக்கத்துக்கோசம் தனித்தனியாக பிரிஞ்சு போச்சு. அவை மீண்டும் ஒருங்கிணைய வேண்டும். பாவம், அவை தசவாயுக்கள் ஒருங்கிணையும் போது அது மூலப்பிராணனுடைய ஓட்டமாக மாறிவிடுகிறது. புரியுங்களா? இது வந்து விதியினுடைய இரண்டாவது முனை. விதியினுடைய மூன்றாவது முனை, இதையும் மூழ்கடிக்கணும். இந்த தசவாயுனுடைய செயல்களையும் நீ மூழ்கடிக்கணும். அப்படி மூழ்கடிச்சு விட்டால் அது வந்து மூலப்பிராண ஓட்டமாக மாறிவிடும், சிங்கிள் கோரில் வந்துடும். மூன்றாவது என்ன சொன்னார்? 3 humours cut in unison, acting in unison. நம்மக்கிட்ட மூன்று இது இருக்கு, ரஜோகுணம், அதாவது சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். அதுதான் குணசரீரம்னுவாங்க. இப்போ குணங்களுடைய பேதங்கள் இருக்கு. இந்த குணங்களுடைய பேதங்கள் இருக்கிற வரைக்கும் நீ கர்ம தேகத்தில் சிக்கிப்ப. இந்த இரண்டும் சத்துவ குணத்தில் வந்து இணையணும், புரியுங்களா? அந்த சத்துவ குணம் தான் தெய்வீகத்துக்குரியது, அதுதான் அழிவில்லாத ஒரு தேகம்ன்றது அந்த தேகம்தான். ஸோ அந்த குணசரீரத்தை நீ வந்து மீண்டும் இணைக்கணும்பா. அந்த மாதிரி ஆயிடுச்சேன்னா அந்த விதியினுடைய மூன்றாவது முனையானதும் காணாது போயிடும். இப்போ விதியினுடைய நான்காவது முனை என்னன்னு கேட்டிங்கன்னா, தேவ வாக்கு emerging to speak the truth of life. So எப்போ இந்த மூன்றுமே, அதாவது சப்ததாது சப்தஸ்வரங்கள் சரிசமமாக வரணும். அதுக்கடுத்தது தசவித வாயுக்கள் மூலப்புராண ஓட்டமாக மாறணும். அடுத்தது அந்த மூன்று குணங்கள் இருக்கு இல்லையா, வாத பித்த கபம், அது அப்படி கூட சொல்லலாம். இல்லைன்னா இந்த சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம், இது மூணு சத்துவத்தில் இணையணும். இப்படி மூணு இதெல்லாம் இணைஞ்சது தான் தேவ வாக்கு என்பது மறுமலர்ச்சியை காணும். அப்படி தான் நீ விதியினுடைய செயல்களை முற்றிலுமாக கடக்க முடியும். எடுத்த தேவ வாக்கு என்பது எல்லார்ட்டையும் உதயமாயிடாது. இது என்ன தெரியுங்களா, ரொம்ப பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி, நான் ஒரு 10 வருஷமாக இந்த பதிலை நான் பல பேர்கிட்ட கேட்டிருக்கேன். ஒருத்தர் என்னை வீட்டுக்கே கூப்பிட்டார். ஒரு பெரிய பதவியிலிருந்து ஓய்வு பெற்றவர், ஒரு பெரிய அரசு பதவி வச்சுக்கோங்களேன். அவரே, ஐயா உங்ககிட்ட பேசணும், நீங்கள் வாங்க அப்படின்னாரு. இல்லை நான் வரட்டான்னாரு. இல்லை இல்லை நான் உங்களுக்கு கார் அனுப்புகிறேன், நீங்கள் வாங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், எங்கள் வீடு 2 மாடிங்க, உங்களாலாம் ஏற முடியாதுன்னு. இல்லை இல்லைப்பா நான் வேணால் வண்டி அனுப்புகிறேன், நீ வந்து என்னை பார்க்க வந்துடு அப்படின்னாரு. சரிங்கன்னு சொல்லி நேராக அவர் வீட்டுக்கு போனேன். அவர் கார் அனுப்பிச்சார், காரில் போனேன். அவர் எடுத்து உட்கார வச்சு பேசினார். ஐயா, அந்த மாதிரி உங்கள் புத்தகத்துலலாம் இந்த தேவ வாக்கு அப்படின்னு சொல்கிறீங்க, எனக்குள்ளே ஏதோ ஒரு சத்தம் கேட்டுருக்குங்களே, அந்த அந்த அது இறை ஒளி தானா? இந்த சந்தேகத்தை கேட்கறதுக்கு தான் உங்களை வர வச்சேன் அப்படின்னு சொன்னார். அப்போ நான் இந்த பதில தான் அவருக்கு சொன்னேன், ஐயா தேவ வாக்கு என்பது அவ்வளோ சுலபத்தில் மறுமலர்ச்சி அடைஞ்சிடாது. அதுக்கேற்ற மாதிரி பல விஷயங்கள் நம்ம உடம்புல நிகழணும். அந்த மாற்றங்கள், நடைமுறை மாற்றம் என்பது நிகழ வேண்டும். அப்படி நிகழ்ந்தால் தான் தேவ வாக்கு. இப்போ இந்த காதில் வர்றதெல்லாம் நீங்கள் அது வந்து வேறு எவ்வளோ குரல் ஓசைகள் இருக்குது, அதெல்லாம் ஓசையில் சேர்ந்தது, அதெல்லாம் நாதத்தில் சேராது. நாதம் வேற, ஓசை வேற. அந்த ஓசையை வந்து என்ன ஏதாவது உங்களுக்கு காதில் சொல்கிற மாதிரி ஒரு ஓசை இருக்குன்னா, நீங்கள் அவர் வந்து தியானம் அதிகமாக பண்ணுறார். அந்த ஆழ்நிலை மனதில் ஏதோ ஒரு நிலையை தொட்டதுனால அவருக்கு அப்படி வந்திருக்கு. அதான் அவருக்கு சொன்னேன், ஐயா அதுக்கு சில ஸ்டெப்ஸுங்க இருக்கணும் ஐயா. முதல்ல வந்து உங்கள் வெளிப்பார்வையுடைய சலனம் வந்து பகிர்ஞானத்திலிருந்து உள்நோக்கி பாயணும். அப்படின்னா என்னங்க, கண்ணு திறந்திருந்தால் அதில் காட்சி விழக்கூடாது. மனிதனுடைய கண்கள் திறந்திருந்தால் காட்சிகள் அதில் உதயமாக கூடாது, உள்நோக்கி பாய வேண்டும். கண்ணு திறந்திருக்கு ஆனால் காட்சி கிடையாது. ஆனால் புறக்காட்சிகள் மறைந்து அகக்காட்சிகள் பார்க்கணும். அந்த மாதிரி பார்த்தா என்ன சார் ஆகும்னா, அப்போ நீ சூஷ்மத்தில் உள்ளதெல்லாம் பார்க்கலாம் சார், உங்கள் கண்ணுக்கு தடை என்பதே எதுவுமே கிடையாது சார். 360 டிகிரி நீங்கள் பார்க்கலாம். உட்கார்ந்ததுல உடலை திருப்பாமலேயே எல்லாத்தையும் பார்க்கலாம். மேலே கீழே சைடில் கீழே எல்லாம் எந்த எப்படி எப்படி திருஷ்டி பாயுதோ அந்த திருஷ்டியில் அதற்கு மறைப்பு என்பது எதுவுமே கிடையாது சார். 10 வீடு தள்ளி என்ன நடக்குதுன்னு கூட உங்களால் பார்க்க முடியும். சரிங்களா? அந்த திருஷ்டி எப்படி எப்படி போதோ அந்த அளவுக்கு அதுதான் அது ஒரு நிகழணுங்க. அதே மாதிரி நம்ம உடம்புல இந்த பிரெயின் செல்ஸும் பாடி செல்ஸும் இணையறதில்லை. அதுதான் சப்ததாது சப்தஸ்வரங்களாக அறியப்படுகிறது. அவை இரண்டுமே இணையறதில்லை, ஒன்றுக்கொன்று விரோதமாக இருக்குது. அது இணையணும். அதே மாதிரி தசவாயுக்கள் இணையணும். அது மூலப்பிராணனோட ஓட்டமாக மாறணும். 5 விதமான தொழில்களும் நின்று போகணும். அது எப்போ எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். அது மட்டும் இல்லை, இந்த குணம் ரஜோகுணம் தமோகுணம் இவை நீங்கி சத்துவ குணத்துக்கு வரணுங்க. தமோ குணம் நீக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அதை வந்து நீங்கள் யோக நிதிரை வழியாக தாங்க பண்ண முடியும், வேறு எது வழியாகவும் பண்ண முடியாதுங்க அப்படின்ட்டு. தமோ குணத்தை, அதாவது தூக்கத்தை வெல்வது என்பது சாமானிய விஷயம் இல்லை, ரொம்ப ரொம்ப கஷ்டம் தூக்கத்தை வெல்றது என்பது. சரிங்களா? அதாவது தூக்கம் இல்லாமல் மனிதனால் இருக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. ஆனால் அமர்கவி இருந்திருக்கார், பல வருடங்கள் இருந்திருக்கார். ஒரு வருடம் 2 வருடம் இல்லை, பல வருடங்கள் இருந்தார். தூக்கத்தை முற்றிலும் கடந்திருக்கார். அவருடைய தூக்கம்லாம் யோக நிதிரையாக போச்சு. மனிதனுக்கு வர்றதெல்லாம் காட நிதிரை. காட நிதிரைன்னு என்ன தெரியுங்களா? இந்த தேகத்தை மறந்து படுத்து கிடப்பான் பூமியில. புரியுங்களா? அவன் சொரணையே இருக்காது உடம்புல. அது வந்து அது தூக்கம் கிடையாது. புரியுங்களா? அது உங்க புலன்கள்லாம் ஆஃப் ஆகிடுதாங்க. ஆனால் யோக நிதிரையில் அது ஒரு பெரிய நிலை. அது தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது அது. புரியுங்களா? அற்புதமான ஒரு நிலை அது. அதாவது தூங்கி கொண்டு இருக்க அதே நேரத்தில் அறிவு வந்து விழித்து கொண்டு இருக்கிறது. உடலுக்கு ஓய்வும் கட்சித்து அறிவுக்கு தீனியும் கட்சித்து. எப்பேற்பட்ட நிலை தெரியுங்களா அது? அப்பா அற்புதம். அந்த அந்த நிலையில தான் நீ பிரபஞ்சத்தெல்லாம் ஆழ்ந்து ஊடுருவி பார்க்க முடியும். புரியுங்களா? அதான் அதுதான் அந்த நிலையெல்லாம் கை கூடணும் அப்படின்னு சொன்னேன். ஐயா அவ்வளோ இருக்குங்கய்யா அப்படின்னு சொன்னேன். அவர் உண்மையிலே இதை கேட்டு மிரண்டே போயிட்டார். அப்படிங்களா அப்படின்னு. ஆமாங்க, இதெல்லாம் இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் கரெக்டாக நடந்தாதான் அந்த தேவ வாக்கு என்பது. தேவ வாக்கு என்ன உள்ளத்தின் குரலுங்க. அது வந்து எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா அமிழ்தினும் இனியதாக இருக்கும். அது கேட்க கேட்க அப்படியே மனம் வந்து பரவசம் அடையும். தெய்வீக இது கிளர்ந்து எழும் உள்ளத்திலிருந்து. அப்படிப்பட்ட அந்த வாக்கு, புரியுங்களா? சர்வ பிரபஞ்சத்தையும் அதான் தாங்கின்னு இருக்கு. அப்படிப்பட்ட அந்த ஒலி உன்கிட்ட கேட்கும்போது அப்போ எப்படி எல்லா பிரபஞ்சமும் உங்கள் அடக்கத்தில் வந்த மாதிரி தானே அர்த்தம். அதை யோசிச்சு பாருங்கன்னு. அதாங்க பிரம்ம உபதேசம் சொல்கிறாங்க. இது அடையிறதுன்றது சாமானிய விஷயம் இல்லை. மகான்களுக்கே கஷ்டங்கன்ட்டு. இது எல்லாரும் இதை அடைஞ்சதில்லை. 63 நாயன்மார்கள் இருந்தாங்க, அவங்கெல்லாம் அதை அடைஞ்சாங்களான்னு கஷ்டம். அந்த நிலையெல்லாம் தொட்டிருப்பாங்களான்றது ரொம்ப கஷ்டம். திருஞான சம்பந்தருக்கு அடைஞ்சார், அது வேற விஷயம். மற்றவர்களாலே அதெல்லாம் தொட முடியல. சைவத்திலே ரொம்ப உயர்ந்தவர் திருஞான சம்பந்தர். அவருக்கு இந்த தெய்வீக திருவாக்கெல்லாம் வந்தது, புரியுதுங்களா? நால்வர் தான் சிறப்பானவர்கள், அவங்க தான் இந்த திருவாக்கெல்லாம் கேட்டாங்க. மற்ற நாயன்மார்கள்லாம் அதை கேட்கல, புரியுதுங்களா? அது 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 அப்படின்னா அது எவ்வளோ சிறப்பம்சம் வாய்ந்ததாக இருக்கும்னு யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ அவர் ஒத்துக்கிட்டார். ஆமாம் சார், நான் தான் அதை தவறாக புரிஞ்சுக்கிட்டேன், அது வேறு ஏதோ ஒரு விஷயம் என்கிட்ட யாரோ சொல்ல வராங்கன்னு நினச்சி ஏமாந்துட்டேன் அப்படின்னாரு. இது மாதிரி நிறைய உண்டு சார். அதே மாதிரி ஒலிகளில் கூட நிறைய மிஸ்கைடு, உங்களை ஏமாத்துறதுக்கு இயற்கை பலவிதமான நாடகங்களை நடத்தும். அதெல்லாம் ஏமாந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் விடைபெற்று கொண்டு வந்து விட்டேன். இதனால் இதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏதோ காதில் ஏதோ வந்து சொல்லுதுங்க, எனக்கு அந்த தேவ வாக்கு வந்துடுச்சுன்னு சொல்லி கற்பனை பண்ணிக்காதீங்க, புரியுதுங்களா? அதெல்லாம் நிகழும்போது உங்கள் உடலே மாறிடும், கம்ப்ளீட்டாக மாறிடும். இந்த பிரபஞ்சத்தில் இருக்க எல்லாமே தெரிஞ்சிடும். ஸ்தூலத்தை எதுவுமே உங்களை மறைக்கிறது, மறைப்பு என்பதே கிடையாது உங்களுக்கு. பூமியில் எதுவுமே மறைப்பு, ஒருத்தர் பார்த்த உடனே உங்களுக்கு கண்டுபிடிச்சிடுவாங்க, அவனோட ஆன்மா எப்படிப்பட்டதுன்னு தெரிஞ்சு போயிடும். அது யோக்கியமானதா அயோக்கியமானதான்னு தெரிஞ்சு போயிடும், புரியுதுங்களா? அது மாதிரிலாம் எவ்வளோ இருக்குது. இந்த ஆன்மாவானது எப்படிப்பட்டது என்பது பார்த்த மாத்திரத்தே தெரிஞ்சிடும், சரிங்களா? இப்படி எவ்வளவோ விஷயங்கள் உங்கள் அறிவுக்கு தானாக போல போட்டு வரும். இதெல்லாம் தான் இந்த தேவ வாக்கு வரும், புரியுதுங்களா? அந்த அப்போதான் நீ விதியினுடைய 4 முனைகள் இருக்கு இல்லையா, அந்த 4 முனைகளையும் நீ வெளியில் தாண்டி வர முடியும். ஆகையினால விதியினுடைய போராட்டத்தை தாண்டறது எவ்வளோ பெரிய கஷ்டன்றது யோசிச்சு பாருங்க. கடைசியில் அந்த தேவ வாக்கு மறுமலர்ச்சி அடையும் பொழுதுதான் நீ விதியினுடைய செயல்களை முற்றிலும் கடந்து விட்டாய். அப்போ என்னன்னா அந்த பிரம்மஸ்வரூபம் அது உன்னிடத்திலே வந்து ஐக்கியமாகி விட்டது அப்படின்னு சொல்லி, அதுதான் ரொம்ப அற்புதமான விஷயம், சரிங்களா? இப்போ நம்ம பார்க்கலாம்.
Soul is nicknamed as senses in the culminating point. அதான்ப்பா உன்னுடைய உயிருக்கு ஒரு புனைப்பெயர் இருக்குன்றது. அது என்னப்பான்னா அதான்ப்பா உன்னுடைய புலன்கள். புலன்கள் வேற, பிராணசக்தி வேற இல்லையா? பிராணன் இல்லைன்னா புலன்கள் எங்கே இந்த வேலை பார்க்கும்? யோசிச்சு பாருங்களேன். இப்போது இந்த கண்ணு பார்க்குதுன்னா அதுக்கு பின்னாடி பின்னாடி என்ன இருக்குது? பிராணசக்தியோட ஆற்றல். காது கேட்குதுன்னா அதுவும் பிராணனுடைய ஆற்றல். மூக்கு சுவாசிக்குது, எப்படி சுவாசிக்குது? பிராணனுடைய ஓட்டம் இருந்தால் தானேப்பா அது சுவாசிக்கும். புரியுங்களா? பிராணனுடைய ஓட்டம் நின்று போச்சுன்னா மூச்சு மூக்குன்றது வெறும் கருவி தானே, காற்று போய் வரக்கூடிய ஒரு பேசேஜ் இல்லைங்களா? அதை யோசிச்சுப்பா. அதே நாக்கு கூட பிராணனுடைய ஓட்டம் தான் அது சுவைக்கும். மேனி ஸ்பரிசம் எப்போ வரும்? பிராணன் இருந்தால் தான் ஸ்பரிசம் வரும். அதனால தான் அந்த மேனியை சுற்றி ஓடுது. ஒரு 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 பிட்டு விடாமல் அப்படியே நம்ம உடம்பை சுற்றி ஓடின்னு இருக்கு. புரியுங்க? மயிர்கால் துவாரங்கள் வழியாக ஓடின்னு இருக்கு. சரியா? ஸோ இதுதான்ப்பா உயிருக்கு இன்னொரு பேர் என்ன பண்ணோம், அந்த புலன்கள்ப்பா. உங்களுடைய புலன்கள் வேற இல்லை, உயிர் இல்லை. அப்போ இதுலேருந்து தெரிஞ்சுக்கோங்க, நீ உயிரை மடங்கணும்னா மூக்கு பிடிச்சோன்னா 10 பைசா புரோஜனம் இல்லாமல் போயிடுவேன். மூச்சு காற்றுல ஒன்றுமே கிடையாது. நீ பிடிக்க வேண்டியதெல்லாம் அந்த புலன்களுக்கு வெளியில் இருக்கக்கூடிய விஷயங்களை தான் நீ மடக்கி பிடிக்கணும். அப்போ தான் அறிவு உன் வசமாகும். புரியுதுங்களா? ஆனால் இந்த காலகட்டத்தில் யோகம் என்பது தலைகீழாக மாறி போச்சு. எல்லாம் மூக்கு பிடிச்சின்னு உட்காந்துன்னு இருக்காங்க. பிராணாயாமம், கும்பகம் அதெல்லாம் பண்ணின்னு உட்காந்துருக்காங்க. அது மூலியமாக அவங்கெல்லாம் ஒன்றும் கண்டுபிடிக்க போகிறதே கிடையாது. புரியுதுங்களா? எழுதி வச்சுக்கோங்க, ஒன்றுமே அவனால கண்டுபிடிக்க முடியாது. இவ்வளோ விஷயம்லாம் உள்ளே வராம விதியினுடைய போராட்டத்தெல்லாம் வென்றுட முடியுமா? இதெல்லாம் இணைச்சிட முடியுமா? பகிர்ஞானம் வந்துடும், போய் அந்தர்முக திருஷ்டி வரணும். அதே மாதிரி பிரெயின் செல்ஸ், பெட் செல்ஸ் இணையணும். எவ்வளோ சொல்லின்னு போகிற ரமர்கவி. மூலப்பிராண ஓட்டத்தை பிடிக்கணும், தசவாயு செயல்கள் அடங்கணும், குணசரீரம் சத்துவ குணம் வரணும், இதில் வந்து தேவவாக்கு மரம் வச்சு உள்ளத்துக்கு இப்படிலாம் கேட்டால் தான்ப்பா அந்த விதியினுடைய போராட்டத்தை நீ தாண்ட முடியும். நான் வெறும் மூக்கை மொத்தம் பிடிச்சி காற்றை மொத்தம் சுவாசின்னு இருப்பேன். பிடிச்சிட்டு எவன் வேணான்றான், நீ கடைசி வரைக்கும் ஒன்றும் தெரிஞ்சுக்க போதில்லை. நீ வந்த வழியே தெரியாமல் திரும்பி போயிட போகிற, அவ்வளோதானே வித்தியாசம். நீ எந்த ஜென்மத்திலையும் நீ பிறவி தலையை வந்து வெற்றி காண முடியாது. அது நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால தான் உங்களுக்கு ஒரு ஒரு பதிவிலும் திரும்ப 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 சொல்கிறதுக்கு காரணம் தான், மூக்கை பிடிச்சி ஏமாந்துடாதீங்கப்பா அப்படின்றது. சோல் இன்வெர்டட் ஆர் சென்சஸ் பா, உங்களோட உயிர் என்பது தலைகீழாக கட்டப்பட்டிருக்குப்பா. எதனாலப்பா தலைகீழாக மாறி போச்சுன்னா அதான்ப்பா உன் புலன்கள்ப்பா, அது தலைகீழ தொங்கின்னு கிடக்குதுப்பான்ற. நீ பார்க்கறதுக்கு தான் நேராக இருக்க. ஒரு ஒரு மனிதனும் பார்க்கறதுக்கு நேராக இருக்கான். அந்தோ பரிதாபம், அவனுடைய ஆன்மானது தலைகீழ தொங்கின்னு கிடக்குது. அதனால தான் உனக்கு உலகத்தில் பார்க்குற எல்லா விஷயமும் தப்பு தப்பாக தெரியுது. என்ன சொல்றது என்ன?
எல்லாமே உனக்கு ஐயோ அப்பான்னு புலம்பின்னு இருக்கிறதுக்கு காரணமே இதுதான். உன்னுடைய ஆன்மாவானது தலைகீழாக கட்டப்பட்டிருக்குப்பா. அதான் சொன்ன நாபி குதம் குய்யம், தலைகீழாக அங்கே தொங்கின்னு கிடக்குற. சரிங்களா? அதே தான் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம். இந்த இடத்துல தான்ப்பா நாபியில தான்ப்பா அந்த ஆன்மாவானது தலைகீழாக தொங்கின்னு கிடக்குதுப்பா. அது காரணமே உன்னுடைய புலன்கள்ப்பா. நீ புலன்களை ஒன்றுன்னா உன் வசம் இழுத்து விட்டால் இந்த தலைகீழ் முக்கோணமானது நேர் முக்கோணமாக மாறிவிடும். The guarding angels of body systems தன்மாத்திரை. அதுக்கு தான்ப்பா தன்மாத்திரைன்னு பேர்ப்பா. தன்மாத்திரைன்னா கட்டுக்கடங்காத ஒரு சுழல் வேகம், புரியுதுங்களா? அந்த சுழல் வேகத்தில் தான்ப்பா இவை அனைத்தும் தலைகீழ் முக்கோணமாக கட்டப்பட்டிருக்கிறது. 5 தன்மாத்திரைகள் சொன்னார் இல்லையா? சப்தம், ஸ்பரிசம், ரூபம், ரசம், கந்தம். இந்த புலன்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடியது அதுதான். இந்த ஐந்துமே, இந்த 5 செயல்களில் தானே மனிதன் வந்து சிக்குண்டு கிடக்குறான். அப்போ போச்சு, அப்போ நீ தலைகீழாக உட்காந்துருக்க. நீ யாராவனா இருப்பா, நான் வந்து பெரிய ஆன்மீகவாதி சார், நான் எனக்கு இது இவ்வளோ மடம் இருக்குது, எனக்கு இவ்வளோ சொத்து இருக்குது, சுகம் இருக்குது, நான் தான் சார் எல்லாம், என்னை எல்லோரும் வந்து வணங்குறாங்க, நான் பூஜை பண்ண எதை வேணால் பண்ணின்னு போப்பா. ஆனால் நீ தலைகீழாக தொங்கின்னு கிடக்குறல்ல, அதை உன்னால் மாற்ற முடியல இல்லையா? அதானப்பா முக்கியம். உன் ஆன்மாவை நீ மீட்டெடுத்தியா? அதான கேள்வி. இன்றைய காலகட்டத்தில் ஆன்மீகவாதிகள்லாம் எவ்வளவோ சொல்லவே அளவு தாண்டி சொத்து சுகத்தோடு சுகமாக இருக்கிறாங்க, புரியுதுங்களா? அது ஒரு ஃபேன்சியாக நினைக்கிறாங்க. அங்கே ஒரு பிரான்ச்சு, இங்கே ஒரு பிரான்ச்சு, என்னமோ அந்த என்ன சொல்கிறது, பெரிய வியாபார நிறுவனம் மாதிரி அங்கே ஒன்று இங்கே ஒன்று, அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அப்படின்னு ஏதோ சொல்லி உட்காந்துன்னு இருக்காங்க. கடைசியில் பார்த்தா, ஏன்பா உன் ஆன்மாவோட கதி என்னன்னு பார்த்தியாப்பா? நீ தலைகீழப்பா தொங்கின்னு கிடக்குற, எல்லாம் இருக்குப்பா, நீ பார்க்கறதுக்கு தான் நேராக இருக்க, உன் ஆன்மாவானது தலைகீழாக தொங்கின்னு இருக்குப்பா, அதுக்கு விமோச்சனமே கொடுக்க மாட்டியாப்பா? அதெல்லாம் விட்டுட்டு நீ இந்த புற வாழ்க்கையிலே அப்படியாப்பா வேதகால மகரிஷிங்கெல்லாம் அப்படியாப்பா இருந்தாங்க? யோசிச்சு பாருங்க. வேதகால மகரிஷிங்கெல்லாம் எங்கே இருந்தாங்க? அவங்க இருக்கிற இடம் காடு, நாடு கிடையாது. <laughs> இது எப்போ யார் உணர போகிறான்னு தெரியல. சரிங்களா அன்பர்களே, இத்துடன் இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். மீண்டும் இதன் தொடர்ச்சியை நாளைய பகுதியில் விரிவாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.